நீயே நல்லா பாத்துக்கோ.
அக்கா, எனக்கு ஒன்றுமே தெரியாது, திடீர்னு இப்படி நடக்குது. நான் பார்த்துக்கிறேன், விடுங்க, நீங்கள் கோவப்படாதீங்க.
டேய் கையெழுத்து போடுவானடா?
ஏன்டா? டேய் நான் வாங்கி தரேன்டா உனக்கு.
போடுவாங்கிற?
போடுவேன்டா.
அவனுக்கு எனக்கு இப்போ சேர்றதில்லடா, போட மாட்டான்டா கையெழுத்து.
டேய் நான் வாங்கி தரேன்டா, என்னடா பண்ணுற?
முதல்ல வேலைக்கு போகலான்னு இருக்கேன், கையெழுத்து போட மாட்டான்டா. நான் வேலைக்கு போகணும்னு நினச்சா அவன் போட மாட்டான்டா.
டேய் நான் தான் சொல்கிறேன், நான் கையெழுத்து உனக்கு வாங்கி தரேன், அவ்வளோதான்.
வாங்கி தர, நீ வாங்கி தந்துடுற, அப்புறமேட்டு பாரு உனக்கு பெருசாக பண்ணுறேன்டா.
வாங்கி தரேன்டா. வா ரைட்டு.
டேய் என்னடா நடக்குது? இவனை ஏன் இங்கே பிடிச்சிருக்க?
யார இவனையா?
டேய் உன்னடா, என்னடா இவனை இங்கே வச்சிருக்கிற?
இது ஒன்றும் இல்லை, இவனை கையெழுத்து ஒன்று வாங்கி கொண்டு கொடுக்கணும், அதுக்காக தான் கூட்டு வந்திருக்கேன்.
என்ன கையெழுத்து என்ன வாங்கி கொடுக்கணும்?
என்னமோ வேலைக்கு போகிறானாமா, உனக்கு ஒரு கையெழுத்து போட்டு விட்றாடா.
என்னடா வேலை அப்படி? என்னடா வேலைக்கு போகிறான் அவன்?
ஏடா வேலைக்கு போகிற சொல்கிறான்டா.
ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேளு அவங்ககிட்ட.
போட்டு தரியா இல்லையாடா?
டேய் என்னடா வேலை? ஏதாவது ஒன்று தெளிவாக சொன்னால் தானே சைன் பண்ணி தர முடியும்.
இவன்லாம் ஒரு பெரிய மனுஷன் வந்து இவன்கிட்ட கேட்டோம் பார்த்தியா, என்னை செருப்பில் அடிக்கணும்.
டேய் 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 சலுப்பட்டு ஏதாவது போட்டு தரேன், என்ன வேலைன்னு சொல்லிட்டு போ.
அது ஒன்றும் இல்லை, அந்த மூணாவது தெரு இருக்குதுல்ல,
என்னடா வேலை? ஆ ஆமாம்
போன
அங்கே குணாண்டு ஒன்று இருக்காரு பார்த்தியா?
ஆமாம்மா, நம்ம பையன்தான்.
ஆ, அவங்க பொண்டாட்டி இருக்கு பார்த்தியா?
ஆ ஆடா நம்ம பிள்ளை.
ஆ, அது அப்படியே கரெக்டாகிற மாதிரி இருக்கு.
ஆ ஆடா செயலி,
இதுக்கு முன்னாடி அவன் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தான்.
ஆடா எச்சகளா.
டேய்
சரி, அப்படியே அந்த கையெழுத்து அந்த பிள்ளை பயந்துக்குது, எங்கே நான் போய் அவர்கிட்ட சொல்லி போடுவேன்னு.
ஆ ஆ
அப்படியே அந்த கொஞ்சம் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கி கொடுத்துன்னு வச்சுக்க, அந்த பயப்புள்ளையும் பயந்துக்காம இருக்கும்.
ஆ கடைசியாக என்ன மாமா வேலை பண்ணுங்கிறீங்க?
டேய் உலகத்திலேயே இப்போ தானே எனக்கு சைன் வாங்குறேன், இந்த விஷயத்துக்கோசரம் சைன் வாங்குறது இதானே பதம் போகிறேன்.
ஏடா என்னடா பண்ணுறது? போட்டு தொலைடா ஒரு கையெழுத்து அவனுக்கும்.
இந்தா கொடு.
சரி போடு போட்டு தரேன், கொடு கொடு.
இந்தாடா போடுறா. அடுத்தும் பொண்டாட்டிட்டு போகிறதே உங்க வேலைடா.
டேய்
வந்துட்டான்.
சண்டை என்னங்க சத்தம்?
என்ன
பேப்பரும் கையுமா தெரியல. என் செல்லக்குட்டி வேற மூஞ்ச மூணு வச்சிருக்கு. ஏண்டி தங்கம்?
ஒன்றும் இல்லடி செல்லக்குட்டியே, ஒரே ஒரு வேலைக்கு போகணும், அதுக்கு கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டேன், அதுக்கு மாட்டேங்கிறான்.
ஆ ம் ஏண்டா உருப்படியா நீ வேலைக்கு போக மாட்ட?
ஏய்
வேலைக்கு போறவனுக்கு ஒரு வெங்காய கையெழுத்து போட்டு தர முடியாது உன்னால?
ஓ
அப்படின்னு உன் கையெழுத்து வெங்காய கையெழுத்து உன் பேரை முதல்ல சொல்ல, நானே போடுறேன்.
ஏய் இது பதட்டப்படாத அவன்.
என் செல்லக்குட்டி ஆசைப்பட்டு வேலைக்கு போகணும் முடிவு பண்ணிருச்சு.
ஆ ரைட்டு, ஆ மேலே மேலே.
ஏண்டி குட்டி? இங்க பாரு, அந்த வேலையில நீ போய் நல்லா செய்யணும் வேலை.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அவன் என்ன பச்சை பிள்ளையா இன்னும் கொஞ்சம் கொஞ்சிரா?
யோ, கையெழுத்து போட்டு தர முடியுமா முடியாதா?
அட போட்டு தொலைஞ்சிட்டா அப்புறம் என்ன?
போடு. ஆமா, என்ன வேலை அப்படி இவன் கையெழுத்து போட்டு தர மாட்டேன்ற?
போகிறேன் போகிறேன்.
என்ன பெரிய வெங்காய வேலை சொல்லு பார்க்கலாம். அந்த ஆள்கிட்ட நானே வந்து பேசுறேன்.
நீ ரெக்கமெண்ட் பண்றியா?
எதுக்கு அந்த ஆள் நீ கூட்டிகிட்டு போற?
ஆ தேவையில்ல.
அப்ப அவன் தேவையில்ல. டேய் அவன் தேவையில்லையாண்டா, உங்களை வச்சு பேசிக்கலாம்டா.
ஏய் என்ன வேலைடா? ஏய் என்ன வேலை?
அது ஒன்றும் இல்லை, அந்த மூணாவது தெருவில் குணான்னு ஒருத்தர் இருக்காரு, அவன் பொண்டாட்டி இருக்கு.
ஆ பக்கத்துலே. ஏ பொண்டாட்டி கொஞ்சம் சுமாரா இருப்பாடா.
ஆ
சுமாரா தான்.
ஆ எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பா.
சுமாராவா? உனக்கு கொஞ்சம் கம்மி, எனக்கு தேவைதான் எனக்கு.
நீ கொஞ்சம் கம்மியாகவா இருக்கிற.
சொல்லுடா.
அது கொஞ்சம் எனக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி அவர் தான் அவர் வச்சிருந்தாரு.
இப்ப நீ கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி இவன் அவளை வச்சிட்டு இருந்தானா?
டேய் இங்கே பாரு, டேய் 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 டேய்
ஆமா,
இரு, என் வாழ்க்கை இப்போ தான் போயிட்டுருக்கு, கெடுத்துட்டு போயிடாதீங்க சரியா?
டப் என்ன டே, இதுக்கு முன்னாடி அவளை நீ வச்சிருந்த அந்த மானம் கெட்டவ இவனை இப்ப வச்சுக்கிறேன்னு ஓகே பண்ணிட்டாளா? அதுக்கு என்ன சொன்ன அவ?
அதுக்கு ஒன்றும் சொல்ல, பிள்ளை பயப்படுது, அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு லெட்ரு மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னிச்சு. அதுக்கு தான் கொஞ்சம் அவர்கிட்ட நம்ம ஆள் இருக்கார் பத்தியில, உங்க ஆள்
ஓ, இதுக்கு நீ தூது.
தூது இல்லை பாடி கார்டு அடிச்சிட்டான்னு என்ன பண்றது?
ஆ?
டேய் தம்பி டேய், உனக்கும் பொண்டாட்டி இருக்கு, ஒன்று வெகு நாளாக ஆகாது, நாடகம் முடிஞ்சோன்னா பைசல் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு, மானம் கெட்ட பொழப்பு.
ஏ போடா போடா டேய், இவன் துப்புனதுக்கெல்லாம் நான் கோவப்பட்டான்.
டேய் கையெழுத்து போட்டு கொடுத்தானா இல்லையான்னு கேளு.
முதல்ல கையெழுத்து போட்டு விட்றான். போடுறான் போடுறான் போட்டு தொலைகிறான். அவன் நான் துப்பிட்டு போகிறான், இவன் நான் போடுங்கிறான். ஏன்னா அது போடுங்கடா,
ஏன்னா பைத்தியம்.
போட சொல்றான்.
டேய் இரா டேய் இரா, அடுத்து வச்சு வச்சு விட உடஞ்சி போயிடும். நாளைக்கு வேலைக்கு போகணும் நான்.
போடுறா,
சரி போட்டுறேன் போட்டுறேன்
ஏ போடுறா,
போகிறேன்டா இரா டேய் சாமி. இங்கடா இங்கடா.
இந்தாடா. வரக்குள்ள ஒரு ஆப்பும் பிரியாணி வாங்கிட்டு உள்ள.
டேய் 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 ஏ ஆ பிடிக்க முடியாது, அந்தாண்ட போய் பிடிச்சிங்க, உள்ள வெளியே உள்ளே போய் பிடிச்சிங்க.
கண்டிப்பாடா கண்டிப்பாடா கண்டிப்பாடா.
ஆனா அவனா அத்த பொண்ண பாருன்னா, ஏனா ஏ என்ன இவ எலுமிச்சம்பழ கலருன்னா. ஆனா அவனா அத்த பொண்ண பாருன்னா, ஏனா ஏ என்ன இவ எலுமிச்சம்பழ கலருன்னா. ஒத்த கல்லு மூக்குத்தி சும்மா முறைச்சு முறைச்சு பாக்குது, நெட்ட கல்லு கம்மல் என்ன வளைச்சு வளைச்சு இழுக்குது. பொண்ணு நல்ல சைஸ், பூவை போல நைஸ், இவ சுண்டு விரல் தொட்டு புட்டா சூரியனும் ஐஸ். ஏக்கா ஏலக்கா நீ எந்த ஊரு ஆளக்கா, வாக்கா வாழக்கா இது வாழைத்தண்டு காலக்கா.
எத்தனையோ ஆம்பளைக எக்கி எக்கி பார்த்தாக, மானமுள்ள பொம்பளைக மாட்டிக்கிற மாட்டாக.
லடுலடுக்கி எப்பா லடுலடுக்கி, சிடு சிடுக்கி எப்பா சிடு சிடுக்கி.
உன்னை பத்தி ஊருக்குள்ள கிழவிகளும் சொன்னாங்க, ஒதுங்கி நின்ன மாறாப்பையும் ஒழுங்கு பண்ணி போட்டாங்க.
தின்னாத பழம் பழுத்து வளைஞ்ச கொடி வளைஞ்ச கொடி, என்ன மட்டும் அடியில் வச்சு முடிஞ்ச கடி முடிஞ்ச கடி.
வாக்குவாதம் செய்யும் பொன்னையா, உன்னாக்கு ரொம்ப நீளம் தானையா.
நீளம் பார்த்து சொன்ன பொன்னம்மா, நான் ஆழம் பார்க்க வந்த ஆழம்மா.
சுத்தி சுத்தி வம்பிழுக்கும் சூரக்கோட்டை வீரையா, அந்த முள்ள யானையெல்லோ தள்ளி கொஞ்சம் இல்லையா.
கோல் கோல் மச்சான் கோல் கோல்.
தேனிருக்கும் உதட்ட கொஞ்சம் தின்னு பார்க்க கூடாதா? ஆக்கி வச்ச கட்டுச்சோற அள்ளி தின்னா ஆகாதா?
லடுலடுக்கா எம்மா லடுலடுக்கா, சிடு சிடுக்கா எப்பா சிடு சிடுக்கா.
முத்தம் விட்டு முத்தம் விட்டு மூச்சு வாங்க கூடாதா? மூடி வச்ச மல்லிகையே மோந்து பார்த்தா ஆகாதா?
ஆம்பளைக்கு பசை எடுத்தா அடக்கமில்ல, அடக்கமில்ல. பொம்பளைக்கு பசை எடுத்தா வெளிய சொல்லி பழக்கமில்ல.
பஞ்சு எதுக்கு பத்த வைக்கத்தான், அட பாலு எதுக்கு எச்சி வைக்கத்தான்?
நான் விளைஞ்சு நிற்கும் இனிப்பு கரும்புதான், அத ஒடிச்சு திங்க ஆசை உனக்கு தான்.
லவ்க்குள்ள என்ன வச்சு லவ் பண்ணு லம்பாடி, ஏறும் போத இறங்கு முன்னே எல்லாத்தையும் கொண்டாடி.
கோல் கோல் மச்சான் கோல் கோல். கோல் கோல் மச்சான் கோல் கோல்.
கோல் எக்கா கோல் கோல்.
என்னடா ஒரே யோசனையா இருக்க?
டேய், என் யோசனையெல்லாம் அன்னைக்கு எங்க மாமா கிட்ட சொல்லிவிட்டோம்ல, அங்க என்னாச்சு அப்படிங்கிற யோசனை தான்டா.
ஆமா, அதில் யோசிக்க என்னடா இருக்கு?
டேய், எப்படியோ அதை போய் எங்க மாமா வந்து சாந்திட்ட கேட்டிருப்பான். அதுக்கு சாந்தி ஐயையோ நான் அப்படியெல்லாம் இல்லப்பா, என்னை நம்ப மாட்டீங்களா நீலி கண்ணி வடிச்சிருந்தானா அப்படியே அவன் திரும்பி நம்ம பக்கம் பாஞ்சிருவான்டா.
டேய் டேய்
ஏன்னா பொண்ணுங்க காரியத்தை சாதிக்க எப்படி வேணாலும் டிசைன் டிசைனா மாத்துவாங்கடா.
டேய் டேய் மெதுவாக பேசு, உன் மாமா வரான். உன் மாமா வரான்டா.
மாமா ஏன் மாமா ஒரு மாதிரி இருக்கீங்க?
விஜய், நான் என்னன்னு சொல்லட்டும்பா. சாந்தியும் அந்த பைத்தியக்கார பையன் சிவாவும்.
மாமா மாமா நான் அதை தான் அன்னைக்கே சொன்னல மாமா.
விஜய், நீ சொன்னது அத்தனையும் உண்மைப்பா. நீ அன்னைக்கு சொன்னப்ப நான் உன் மேல சந்தேகப்பட்டேன், கோவப்பட்டேன். எனக்கே கேவலமா இருக்கு, என்னை மன்னிச்சிருப்பா.
மாமா இதுக்கு போய் எதுக்கு மாமா நீங்களாம் பெரிய வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? இப்போ அந்த பையன் நல்லா இருந்திருந்தா கூட நானே சாந்திக்கும் அவனையும் சேர்த்து வச்சிருப்பேன். அவன் இப்படி இருக்கும் போது இதை நான் உங்ககிட்ட சொல்லலைன்னு வச்சுங்களேன், அது தப்பாயிரும். அதனால தான் சொல்லிட்டேன்.
நீ எவ்வளவு தன்மையா பேசுற, ஆனா உன்னை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே மாட்டேங்கிறான்.
மாமா அப்படிலாம் வேணாம், சம்மதம் வேணும் மாமா. உங்க சம்மதமும் வேணும், சாந்தி சம்மதமும் வேணும்.
விஜய், இப்ப சொல்ற விஜய், என்ன இனிமேல் விஜய் மாப்பிள, இப்ப சொல்ற மாப்பிள, உனக்கும் சாந்திக்கும் மட்டும்தான் கல்யாணம். இனிமே அந்த கடவுளே வந்தாலும் யாராலையும் மாற்ற முடியாது. நான் சொல்றேன், கூடி சீக்கிரம் உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன்.
மாமா நீங்க பெரிய மனுஷன், நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அது கரெக்டாக தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அது கரெக்டாக தான் இருக்கும். கூடி சீக்கிரம் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வர்றேன், தயாராயிரு.
டேய் என்னடா இப்படி காக்கா பிடிக்கிற?
ஏய் மாமனார்ரா?
ஆமாம் ஆமாம், மாமனார் தான்.
ஏய் மாமனார் தான்டா.
ஆ, பொண்ணு கொடுக்குறேன்னா இப்படி இப்படி பண்ணுவியாடா?
டேய், சாந்தி கல்யாணம் பண்ண வரைக்கும் இப்படிலாம் நடிச்சு தாண்டா ஆகணும். நமக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறதே கஷ்டம்டா.
சரி, சிவானால உனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது?
<laughs> அவன் தாண்டா நமக்கு கரெக்டான ஆளு. நமக்கு இவ்வளோ சீக்கிரம் இந்த ஏற்பாடெல்லாம் நடக்குதுன்னா அது காரணம் ஒரே காரணம் அவன் தான். அவன் பைத்தியமா இருக்கிற ஒரே காரணத்தினால தான் நமக்கு பொண்ணு தரங்கிறான். இல்லைன்னா வாய்ப்பே இல்லை.
சரி சரிடா, நீ சொன்ன எல்லாம் சரியாக தான் இருக்கும். வா போகலாம்.
வா.
சாந்தி வேற எங்க போச்சுன்னே தெரில.
சிவா,
சாந்தி எங்க சாந்தி போன? 2 நாளா உன்னை பார்க்காம நான் வந்து வந்து பார்த்துட்டு போனேன்.
அப்போ என்னை 2 நாளாக பார்க்கறதுனால தான் உனக்கு ரொம்ப வருத்தமா?
ஆமா சாந்தி, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நான் வந்து வந்து டெய்லியும் பார்த்துட்டே போயிட்டு இருக்கிறேன்.
இல்லை சிவா, அன்னைக்கு நாம் 2 பேரும் ஒன்றா நின்று பேசிகிட்டு இருந்தோம்ல, அப்போ எங்கள் அப்பா பார்த்துட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பிரச்சனை பெருசாக பண்ணிட்டாரு.
ஐயோ ஐயோ, அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அதான் சிவா, எங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாரு.
ஐ, அப்போ உனக்கு எனக்கு கல்யாணமா?
அதுதான் பிரச்சனையே. அவர் எனக்கும் விஜயன்ற ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாரு.
சாந்தி, என்ன சாந்தி சொல்ற நீ?
ஆமாம் சிவா, உன்னை கண்டாலே எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் எனக்கு கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு. கூடிய சீக்கிரம் விஜய்க்கு எனக்கு கல்யாணம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு.
என்ன சாந்தி பண்ணலாம் இப்ப?
அதுக்கு நீ தான் ஏதாவது செய்யணும். என்ன பண்ண போற சிவா?
ஆ, நான் வேணா உங்க அப்பாட்ட வந்து பேசட்டுமா?
இங்கே பாரு, நீ மட்டும் வந்தால் பத்தாது, உன் கூட அப்பா, அண்ணன், அக்கா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும். இங்கே பாரு சிவா, உங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா பார்த்தாதான் எங்கள் அப்பா கொஞ்சமாவது சமாதானம் அடைவார். என்ன சொல்கிற?
சரி சாந்தி, நான் போய் இன்னைக்கே எங்க அப்பாட்ட சொல்லி நான் நாளைக்கு கூப்பிட்டு வந்து உங்க வீட்டில் பார்க்கறேன்.
ம், Super idea. இங்கே பாரு, இந்த மாதிரி செஞ்சு எந்த பிரச்சனையும் வராது. இல்லை பிரச்சனை பெருசாகிடும். எங்கள் அப்பாவையும் என்னால் எதிர்த்து நிற்க முடியாது.
ம்,
ஏன் சொல்கிறேன்னா சிவா, நீ எனக்கு வேணும். சிவா, என்ன உடம்புல சுடுது?
அது அது நான் உன்னை பார்க்கறதுக்கு 2 நாளாக வந்துட்டு வந்துட்டு போறேன்னா, அப்போ ஒரே மழையா இருந்துச்சா, மழையில நனைஞ்சிட்டேன்.
ஆ, ஏன் சிவா மழை வருதுன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்காக வந்த?
அதான் நீ வந்துட்டீனா, நீ வந்து மழையில எனக்காக காத்துட்டு இருந்தீனா, அதான் நான் வந்தேன்.
கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே,
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
கூவாத குயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே.
ஆதாரம் அந்த தேவன் ஆணை சேர்ந்தாய் இந்த மானை.
நாவார ருசித்தேனே தேனை தேர்ந்தேன் இன்று நானே.
வந்த துணையே வந்து அணையே,
அந்தமுள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரியே,
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே,
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.